டாஸ்மாக் கடைகளால் சாராய ஆலை முதலாளிகள் மட்டுமே வாழ முடியும். கள் இறக்க அனுமதித்தால்தான் சாமானிய மக்களும் வாழ முடியும். ஆட்சியில் இருப்பவர்கள் சம்பாதிக்க முடியாது என்பதற்காகத்தான் கள்ளுக்கடைக்கு அரசு அனுமதி வழங்க மறுக்கிறது என மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை தொடர்ந்து கூறி வருகிறார்.
கள்ளுக்கடையும் கல்லு இல்லாம 137 தென்னை மரம் பனை மரத்தினுடைய பொருள்ல 1,05,000 கோடி ஜெனரேட் பண்ண முடியும். இது சும்மா ஐவாஷ் சார். இது ஐயோ நீங்க வந்து டாஸ்மாக்கை மூடிட்டீங்கன்னா ஐயோ மக்களுக்கு வந்து வருமானம் போயிடும் சார். 44,000 கோடி டாக்ஸ் தான் சார் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு. 1 லட்சம் கோடி டாஸ்மார்க் டாக்ஸை தாண்டி வருமானத்தை கொடுக்குது. நடத்தக்கூடிய ஆலைகள் ஓனருக்கு ப்ராஃபிட். அவங்க பேலன்ஸ் ஷீட்ல எடுத்து பாருங்க. Look at their sales, look at the revenue they generate. 1 லட்சம் கோடி ரூபாய் டாஸ்மாக்கு வெளியே இருக்கு. This is the root of political corruption. Political கரப்ஷனுடைய ரூட்டே டாஸ்மாக்கு வெளியே ஆல்கஹால் மூலமாக வரக்கூடிய revenue is the root of political corruption. அதனாலதான் அவர்கள் டாஸ்மாக்கை ஏன் மூடக்கூடாதுன்னா, அவர்கள் நடத்தக்கூடிய சாராய ஆலைகள் டாஸ்மாக்கு லிக்கர் கொடுக்கணும். So 44% of TASMAC's off take, நான் சொல்ற எல்லா டேட்டா பப்ளிக் டொமைன். டாஸ்மார்க்கினுடைய ஆனுவல் பேலன்ஸ் ஷீட் இல்ல சார், பட் எங்க கிட்ட இருக்கு. அவங்க பப்ளிக்கா டிஸ்பிளே பண்றது இல்ல. நீங்க எடுத்துக்கலாம், கொஞ்சம் முயற்சி பண்ணி நீங்க எடுத்துக்கலாம். நீங்க 2 ஆண்டு டாஸ்மார்க்கினுடைய பேலன்ஸ் ஷீட்டை மட்டும் நீங்க பார்க்கணும். 5300 கடைகள் எப்படி பேலன்ஸ் ஷீட், சேலரி எவ்வளவு, மார்க்கெட்டிங் காஸ்ட் எவ்வளவு, டிஸ்டிலரி எவ்வளவு, ரா மெட்டீரியல் எவ்வளவு, ப்ராஃபிட் எவ்வளவு பாருங்க. You will clearly understand if you look at the TASMAC model. 44% டாஸ்மார்க்கினுடைய sales, it comes from 3 companies which are directly owned by DMK people. அதனால் 100% டாஸ்மாக்கை மூடி ஆகணும் சார். 100% கள்ளுக்கடைகளை திறந்து ஆகணும்.
அண்ணாமலையின் இந்த கருத்தை கோவை திமுக எம்பி கணபதி Rajkumar ஒப்புக் கொண்டுள்ளார். கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்க முன்னாள் தலைவர் NS பழனிசாமியின் மணி மண்டபத்தில் அஞ்சலி செலுத்திய கணபதி ராஜ்குமாரிடம் கள் இறக்க அனுமதிக்க வேண்டும் என விவசாயிகள் சங்கத்தினர் வலியுறுத்தினர். அவர்களிடையே கணபதி Rajkumar பேசும்போது கள் இறக்கும் விவகாரத்தில் அரசியல் இருப்பதாக சொன்னார்.
கோரிக்கைகளை மாவட்ட தலைவர் அவர்கள் சொன்னார்கள். நான் எப்பொழுதுமே முடிந்த அளவுக்கு விவசாயிகளுக்கு பக்கபலமாகத்தான் இருப்பேன். ஏனென்று கேட்டால், நல்லுசாமி அண்ணன் வந்து அடிக்கடி என்னுடன் தொடர்பில் இருப்பார். கள் இறக்கும் இயக்கத்திற்கு நான் அவரிடம் பல விஷயங்களுக்கு பல முறை அவருடைய போராட்டங்களுக்கு சில விஷயங்கள் கொண்டு போய் அப்பொழுது முதலமைச்சர் அவர்கள் அந்த மனு கொடுக்கும்போதும் நான் உடன் இருந்திருக்கிறேன். அவருக்கு மிகவும் ஆதரவாக இருந்திருக்கிறேன். அவருக்கு வந்து தெரியும், அவரை கேட்டால் சொல்லுவார்கள். அதே போல நீங்கள் சொன்னவாறு அந்த கள் இறக்குவதற்கு அந்த உரிமையை கண்டிப்பாக முதல்வரிடத்தில் கேட்டு அதற்கு ஆவண செய்வோம் என்று இந்த இடத்துல சொல்லிக் கொள்கிறேன். ஒன்று, ஏனென்றால் கள் இறக்கினால்தான் விவசாயி கையில் ஏதோ கொஞ்சம் காசு பார்க்க முடியும் அப்படிங்கிறத நான் நேரடியாக பார்த்திருக்கிறேன்.
அதே போல் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அரசியலும் உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், அது பேச முடியாது. அதை மீறித்தான் நாம் அதை பெற வேண்டும். விவசாயி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஜாதியும் இருக்கக்கூடிய ஒரு இது தொழில் தான் விவசாயி. ஒரு காலத்தில் 80% இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 80% விவசாயிகள் இருந்த ஊர் இன்றைக்கு எப்படிப்பட்ட நிலைமைக்கு விவசாயம் தள்ளப்பட்டிருக்கிறது என்று உங்களுக்கெல்லாம் தெரியும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் யாருங்க சைட் போட்டே இருக்காங்க. பூமி வச்சிருக்கிறோம், கையில் காசு இருக்காது, விற்று தான் ஆகணும், சைட்டு போட்டு தான் ஆகணும், காசு பார்த்து தான் ஆகணும், குடும்ப சூழ்நிலைகள், வீடு கட்டணும், கல்யாணம் பண்ணணும். இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்படும் விவசாயி விவசாயத்தில் ஆதாயம் பார்த்திருந்தால் இப்பேற்பட்ட நிலைமைக்கு போயிருக்காது. இதிலிருந்து காப்பாற்றி நல்ல அரசாங்கத்திடமிருந்து நல்ல திட்டங்களை பெற்றால்தான் பண்ண முடியும்.